ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கின்ற தலைப்பு என்ன அப்படின்னா, பக்தி வாழ்க்கையில் எளிமை. எளிமையை பற்றி சாஸ்திரங்களிலே, குறிப்பாக ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு பக்தரின் குணம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, கண்டிப்பாக எளிமை ரொம்ப முக்கியம். ஆமாம், எளிமைங்கிறது மனதளவுலையும் சரி, பிறகு வெளியவும் சரி, நம்ம வாழ்க்கையும் சரி, எல்லாமே எளிமையாக வைத்துக் கொள்ளும் போது, சிம்பிளா வைத்துக் கொள்ளும் போது நமக்கு நல்ல பக்தி பயிற்சிக்கு, பகவானுடைய பக்தி சேவையில் ஈடுபடுவதற்கு நமக்கு நல்ல நேரம் கிடைக்கும். நல்லா. அதனால சாஸ்திரங்கள்ல குறிப்பாக பாகவதத்துல இந்த எளிமையை பற்றி சுகதேவ் கோஸ்வாமி ரொம்ப அழுத்தமாக சொல்றார் பரீட்சித் மகாராஜாவுக்கு. பாகவதம் சொல்ல ஆரம்பித்த உடனேயே ரெண்டாவது காண்டத்துல சுகதேவ் கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜாவுக்கு உபதேசம் பண்ண ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்த உடனேயே கொஞ்ச நேரத்திலேயே பரீட்சித் மகாராஜாவுக்கு சுகதேவ கோஸ்வாமி இந்த எளிமையை பத்தி சொல்றார். எப்படி ஒருவர் தனது வாழ்வின் நோக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும், வாழ்க்கையோட நோக்கம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பாக சொல்றார். பொதுவாக நம்ம வாழ்க்கையில அடிப்படையான விஷயங்கள், அடிப்படையான செயல்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, உண்ணுதல், உறங்குதல், ஓடுதல், தற்காத்து கொள்ளுதல், இது பார்க்கிறோம். என்ன நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோம். நம்ம சாப்பிட வேண்டி இருக்கு, தூங்க வேண்டி இருக்கு, பிறகு இனப்பெருக்கம் இருக்கு, பிறகு தற்காத்து கொள்ளுதல், இது எல்லாமே வாழ்வின் அடிப்படையான விஷயங்கள், அடிப்படையான காரியங்கள் ஒவ்வொருத்தரும் செய்யறது. ஆனா இது மனித பிறவிகள்ல மட்டும் நம்ம பார்க்கறது கிடையாது. எல்லா உயிரினங்கள்லையும் இந்த செயல்கள்ல ஈடுபடுறத பார்க்கிறோம். ஆகார நித்ரா பயமைத்துனம் ச அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு.
எல்லா உயிரினங்களும் இதை செய்கின்றன. ஆகாரம், நித்ரம், பயம், மைத்துனம், பாதுகாக்கிறது, உண்ணுதல், உறங்குதல், இனப்பெருக்கம் செய்தல், இது எல்லாமே நம்ம பார்க்கிறோம் ஒவ்வொரு உயிரினங்கள்லையும். அப்ப மனித பிறவியில என்ன சிறப்பம்சம், மனித பிறவியில நமக்கு என்ன சிறப்பு பகவான் கொடுத்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பொதுவாக சொல்லும்போது நிறைய பேர் சொல்லலாம் பகுத்தறிவு இருக்கு மனிதனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கண்டிப்பாக இருக்கு. ஆனா அதே சமயம் அந்த பகுத்தறிவை பயன்படுத்தி எப்படி சிறப்பாக அதை பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னா, மனித பிறவியில மட்டும்தான் அந்த அறிவை பயன்படுத்தி நமது வாழ்வின் நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியும். எதற்காக நாம் இங்கே பிறவி எடுத்து வந்திருக்கின்றோம், நாம் என்ன செய்ய வேண்டும், நமது நோக்கம் என்ன, அடுத்து நம்ம எங்க போறோம், பகவானுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு, இது எல்லாமே இந்த மனித பிறவியில மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். அப்போ இந்த பகுத்தறிவை சரியாக பயன்படுத்தணும். என்ன இந்த மாதிரி விஷயங்கள் அறிந்து கொண்டு அதற்கேற்றார் போல நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இந்த மனித பிறவியில இந்த சிறப்பான வசதிகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ இந்த இவ்வளவு சிறப்பம்சம் பொருந்தி இந்த மனித பிறவியை வெறும் நம்ம ஆகார நித்திர பயமைத்தனம், உண்ணுதல், உறங்குதல், கூடுதல், தற்காத்துக் கொள்ளுதல், இந்த விஷயங்களிலே மட்டுமே கவனம் செலுத்தி முடிச்சிட்டோம் அப்படின்னா விலங்கு பிறவிகளை காட்டிலும் நமக்கு நம்ம உயர்ந்ததா வேற எந்த காரியமும் பண்ணியிருக்க மாட்டோமே வாழ்வின் முடிவில. என்ன மொத்தமாக சாராம்சமாக இந்த பிறவியில நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த 4 விஷயங்களைத்தான் செய்திருப்பார்கள். சில பேர் மிதமா செஞ்சிருப்பாங்க, சில பேர் சிறப்பா செஞ்சிருப்பாங்க. ஆனா வித்தியாசம் கிடையாது. ஏன்னா விலங்குகளும் இதே 4 விஷயங்களும் நல்லா செய்யுது. அப்போ எப்படி நமது மனித வாழ்வை பயன்படுத்த வேண்டும், நமது நேரத்தை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது முக்கியம். ஸ்ரீல பிரபுபாதா அடிக்கடி சொல்லும் போது தனது சொற்பொழிவுகள்லையும் புத்தகங்களையும் அடிக்கடி மேற்கோள் காமிச்சிருக்கார். மனித பிறவியில ஒவ்வொரு நொடியும் நாம் சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். எதற்காக? வாழ்வின் நோக்கத்தை அறிந்து கொள்வதற்காக, அதற்கேற்றார் போல வாழ்வதற்காக. அந்த மாதிரி நம்ம காரியங்கள் இருக்கணுமே ஒழிய வெறும் வாழ்வின் நோக்கம் அறியாமல் இந்த 4 விஷயங்கள் மட்டுமே நமது முழு கடமைகளாக இருக்கக்கூடாது அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த வகையில சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜாவுக்கு உபதேசம் பண்ற போது என்ன சொல்றாரு அப்படி, ஏன்னா பரீட்சித் மகாராஜா இறக்கும் தருவாயில இருக்கார், இன்னும் ஒரு வாரத்துல அவருக்கு இறப்பு சம்பவிக்க போகிறது அப்படின்னு சொல்லி தெரிய வந்துடுச்சு.
அதனால அந்த சூழ்நிலையில இருக்கக்கூடியவருக்கு சுகதேவ கோஸ்வாமி முக்கியமான உபதேசங்கள்லாம் வழங்கி கொண்டிருக்கார். அப்போ என்ன சொல்றார் அப்படின்னா, வாழ்க்கையோட நோக்கத்தை நீ புரிந்து கொள்ளணும். அப்போ ஒரு முக்கியமான பதத்தை சொல்றார். அத கவிர நாம சுயாவதர்த்தா சியாத பிரமத்தோர்வசாய புத்தி சித்தேன்ன தாத்தேன யதே தத்ர பரிசிரமம் தத் சமீக்ஷமானஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது வாழ்க்கையில நமது கடமைகள் காரியங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, வாழ்வின் நோக்கத்தை நிறைவேற்றும் விதமாக இருக்க வேண்டும். அதாவது எளிமையாக இருக்க வேண்டும், தேவையானவற்றிற்காக உழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக என்ன தேவையோ அதற்காக நாம் உழைக்க வேண்டுமே ஒழிய ஆடம்பரத்திற்காக கூடாது. அந்த மாதிரி நமது வாழ்க்கையை எளிமைப்படுத்திக் கொள்ளாமல் வெறும் ஆடம்பரத்திற்காகவும் பேர் புகழிற்காகவும் நாம் உழைக்கும் போது சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றார் அப்படின்னா, பரிசிரமம் தத்ர சமீக்ஷமானஹா அப்படின்னு சொல்லி சொல்றார். அது எல்லாமே பரிசிரமம், அதாவது பயனற்ற உழைப்பு. அப்படி உழைத்து எந்த நன்மையும் கிடைக்க போவது இல்லை. சில பேர் சொல்லலாம், பேர் புகழ் கிடைக்குதே, வசதி கிடைக்குதே, அல்லது நிறைய சந்தோஷம் கிடைக்குதே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது எல்லாமே ஒரு மயக்கமான ஒரு சூழ்நிலை. பேர் புகழ் கிடைச்சாலும், படைப்பட்டாளங்கள் கிடைத்தாலும், சும்மா சொல்லப்படுற சந்தோஷம் கிடைத்தாலும், அல்லது பெரிய வசதி வாய்ப்புகள் கிடைத்தாலும், அது எல்லாமே நொடி பொழுதிலே மறையக்கூடிய விஷயங்கள். அப்படி இருந்தாலும் நாம் எல்லாமே அதை எல்லாமே இங்க விட்டுட்டு தான் போக போறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அது எந்த வகையில இந்த ஆத்மாவிற்கு உதவி செய்ய போகின்றது, அதை புரிந்து கொள்ளணுமா இல்லையா? அதனாலதான் சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித்து மகாராஜ் இதெல்லாம் இரண்டாவது காண்டத்துல இரண்டாவது அத்தியாயத்துல மூன்றாவது பதங்களிலிருந்து ஆரம்பிக்கிறது. அப்போ என்ன சொல்றார் அப்படின்னா, நமது வாழ்க்கையை எளிமையாக்கி கொண்டு, எளிமையாக்கி வாழ்வின் நோக்கத்தை நோக்கி நாம் நமது வாழ்க்கையை செலுத்த வேண்டும். மற்றபடி இந்த ஆடம்பரத்திற்காகவோ மற்ற விஷயங்களுக்காகவோ நாம் அதிகமாக சிந்தித்து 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 நமது கடமைகளை அதற்கேற்றார் போல போனா பிரயோஜனம் கிடையாது. அப்படி சொல்லிட்டு சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, சத்யாம் சிதௌ கிம் கசிபோ பிரகாசைர் பாஹௌ சுசித்தேஹி உபபர்ஹனை கிம் சத்யஞ்சலௌ கிம் புருதான்ன பாற்ற தில்பல்குதலாதோ சதி கிம் துகூலை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னும் இது எந்த அளவுக்கு எளிமையாக இருக்கலாம் அப்படி இதை கேட்கும்போது என்ன இப்படியெல்லாம் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தருக்கு தோணலாம். ஆனா எந்த அளவிற்கு ஒருவர் எளிமையாக இருக்க முடியும் அப்படிங்கிறதை தெளிவுபடுத்துறதுக்காக, எளிமை எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்காக சுகதேவ் கோஸ்வாமி சொல்றார். அப்போ பரீட்சித் மகாராஜா சொல்லும்போது, ஏன் நிறைய தெருவில் நிறைய கிழிந்த ஆடைகள் இல்லையா உனக்கு, ஏன் நீ ரொம்ப கவலைப்படுற, ஏன் நம்ம கவலைப்படணும்? அதே மாதிரி தரை இல்லையா, என்ன நிறைய நல்ல தரை இருக்கு, தரை இருக்கும்போது எதற்கு உனக்கு கட்டில் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதே மாதிரி கை இல்லையா, கை இருக்கும்போது எதற்கு தலையணை தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்புறம் இந்த மாதிரி கையெல்லாம் இப்படி எல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்தலாமே, எதுக்கு பெரிய பெரிய பாத்திரங்கள்லாம் தேவைப்படுகிறது? அதுபோக மரப்பட்டைகள்லாம் இல்லையா, எதற்கு ஆடைகளுக்காக விதவிதமாக நம்ம விதவிதமான ஆடைகளுக்காக ஏன் நம்ம அலையணும், இப்படி எல்லாம் கேட்கிறார் சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித்து மகாராஜா. என்ன, வாழ்க்கையோட நோக்கத்தை தெளிவாக புரிந்து கொண்டவனுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய ஒரு கவனத்தை ஈர்க்காது அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறார். தொடர்ந்து சொல்லும் போது, சீரானி கிம்பதி நசந்தி திசந்தி பிக்ஷாம் நெய்வாங்கப்பா பரபிரதா சரிதோ அப்யசுஷ்யன் ருத்தா குஹா கிம் அஜிதோ அவதி நோபசன்னாகஸ்மாத் பஜந்தி கவயோதன துர்மதாந்தான் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ நிறைய நதிகள்லாம் இருக்கே, என்ன அதெல்லாம் உனக்கு தண்ணி கொடுக்கலையா? நிறைய நெய்வாங்கிருப்பா அங்கிருப்பா அப்படின்னா கால் மூலமாக வாழ உணவை உட்கொள்ளக்கூடிய உயிரினங்கள் என்ன மரங்கள், இந்த மரங்கள் என்ன வேர்ல தண்ணி ஊத்துறோம், அந்த வேர்ல இருந்து தண்ணி எடுத்து அது உணவு உட்கொள்ளுது. அப்ப அந்த நெய்வாங்கிருப்பா பரபிரதா ஷரிதோ அப்பிசுஷ, இந்த மரங்கள்லாம் இல்லையா, உனக்கு பழங்கள் கொடுக்கலையா, ஏன் உணவுக்காக இப்படி யோசிக்கிறேன், ஏன் கவலைப்படுற, இப்படி கேட்கிறார் சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜாவுக்கு. ஏன் நம்ம ஒருத்தர் இப்படி கவலைப்படணும்? ஏன்னா மரங்கள்லாம் பார்த்தோம்னா மரங்கள்லாம் மற்றவர்களுக்காகவே வாழக்கூடிய உயிரினங்கள், மற்றவர்களுக்காகவே தனது வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய உயிரினங்கள். அது இருக்கும் போதும் சரி, இறந்த பிறகும் சரி, மரம் மற்றவர்களுக்காகவே பயன்படுகிறது. பழங்களை கொடுக்குது, நிழலை கொடுக்குது, எல்லா வசதியும் நல்ல இதமாக இருக்கு. மரங்களே இல்லாத பூமி நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? பழம் மனிதனே இல்லாத பூமி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. என்ன நடைபெறும், பூமியில உள்ள செயல்கள் நடைபெறும். ஆனா மரங்களே இல்லாத பூமி மனிதனால வாழ முடியாதே. அப்போ அந்த மரம் மற்றவர்களுக்காகவே வாழக்கூடியது. அந்த மரம் உனக்கு உதவி செய்யலையா? ஏன் நீ இப்படி வாழ்க்கை தேவை இல்லையே, அது இல்லையே, அது இல்லையேன்னு சொல்லி ஏன் இப்படி கவலைப்படணும்? ஸ்ரீல பிரபுபாதா கூட தனது சொற்பொழிவுகளை இதை மேற்கோள் காமிச்சு சொல்றார். இதையெல்லாம் ஏன் சுகதேவ கோஸ்வாமி இவ்வளவு எளிமைப்படுத்தி சொல்ல, வாழ்க்கை எந்த அளவுக்கு எளிமையாக, இந்த அளவுக்கு எளிமையாக வாழக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள், இல்லாம இல்லை, இருக்கிறார். இந்த அளவுக்கு எளிமையாக வாழக்கூடிய நபர்கள், உயர்ந்த ஆன்மீக பக்குவத்துல இருக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். ஆனா எல்லாருக்கும் இது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனா எதற்காக இது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, வாழ்க்கையில ஒருவர் எளிமைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்காக இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கையில எளிமை எந்த அளவுக்கு முக்கியம். ஏன்னா எளிமை இருந்தா தான் வாழ்க்கையில எல்லாமே நமது வாழ்க்கை தேவைகளையும் நமது மற்ற விஷயங்களை எளிமையாக்கி ஆடம்பரம் இல்லாமல் ஒரு நல்ல விதமான ஒரு வாழ்க்கை வாழும்போது நமக்கு நேரம் கிடைக்கும். அந்த நேரத்தை பயன்படுத்தி பகவானுடைய பக்தி சேவையிலே ஒருவர் ஈடுபட முடியும். வாழ்வின் நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியும். நீங்க நமக்கு பகவத்கீதை, பாகவதம் போன்ற சாஸ்திரங்களை படிக்க முடியும். அதுல உள்ள விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும், அல்லது கேட்கவாவது முடியும். கேட்டு அதை நமது வாழ்க்கையில நடைமுறைப்படுத்திக் கொள்ள முடியும். ஏன்னா இன்னைக்கு நவீன காலத்துல நமது வாழ்க்கை, பெரும்பாலானோருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறிவிட்டது அப்படின்னா, இந்த வாழ்க்கை தேவைகளுக்காக விட வாழ்க்கை தேவைகளுக்காகவும் சரி, மற்றவர்கள் ஆடம்பரத்திற்காகவும் சரி, தேவைகளை அதிகப்படுத்திக் கொள்வதற்காகவும் சரி, அல்லது பேராசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவும் சரி, நிறைய பல காரியங்களை செய்யறாங்க. அதுல கடைசியா சொல்றது நேரம் இல்லை. பக்திக்குன்னு வரும்போது அல்லது வாழ்வின் நோக்கத்தை புரிந்து கொள்வதற்கான அந்த விஷயத்திற்கு வரும்போது நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றது ரொம்ப சுலபமா போச்சு, ரொம்ப சாதாரணமா போச்சு. ஆனா அப்படி நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும் போது என்ன ஆகிறது அப்படின்னா, அது நமக்குத்தான் நஷ்டம். நேரம் இல்லைன்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் பரிந்துரைக்கின்றன, ஆச்சாரியர்களும் சொல்றாங்க. நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. முக்கியமான விஷயத்துக்காக முதல்ல நேரத்தை பயன்படுத்திட்டு பிறகு இந்த வாழ்க்கை தேவைகளுக்காக நமது நேரத்தை சிறப்பா செயல்படுத்த முடியும். முக்கியமான விஷயம் என்ன? நமது ஆத்மாவிற்கு தேவையான இந்த பக்தி, பகவானுக்கு செய்யக்கூடிய இந்த பக்தி தொண்டு, இந்த பக்தி தொண்டுக்கு இந்த பக்திக்கு முதல்ல நேரத்தை ஒதுக்கியாச்சு அப்படின்னா மிச்ச நேரத்தை நமது வாழ்க்கையின் தேவைகளுக்காக நாம தாராளமா உழைக்கலாம். இல்லைன்னு கிடையாது, வேண்டான்னு கிடையாது, வாழ்க்கை தேவைகளுக்காக உழைக்க கூடாதுன்னு கிடையாது, கண்டிப்பா செய்யணும். பகவானே பகவத்கீதையில நியத்தம் குரு கர்மத்வம் கர்மத்யாக கர்மணஃ சரீர யாத்ராபிச்சத்தை பிரசித்தேத கர்மணஃ அப்படின்னு சொல்லி சொல்றார். உனது கடமையை நீ செய்ய வேண்டும், செய்யவில்லை என்னால் எப்படி உனது உடலை கூட நீ பாதுகாக்க முடியாதே அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்லத்தான் செய்றார். ஆனா அதே சமயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, உடலை பேணி பாதுகாப்பது மற்றும் இந்த பேர் புகழ் மற்றும் அந்தஸ்து இவற்றை நிலைநாட்டுவதற்கான ஒரே நோக்கமாக நம்ம வாழ்க்கை போயிடக்கூடாது.
அப்படி முடிஞ்சிடக்கூடாது, அந்த மாதிரி முடிஞ்சிடக்கூடாது. அப்படி சிபாரிசு செய்யப்படலை. பகவான் எப்படி கடமையை செய்யணும்னு சொல்றார். தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாமனஸ்மர யுத்த சமய அற்புத மனோ புத்திர் மாம் ஈவஷ்யசி அசம்சயா. எப்போதுமே என்னை நினைத்துவாறு உனது கடமையை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் தெளிவா சொல்றார் பகவத்கீதையில 8வது அத்தியாயத்துல. அப்படி இருக்கும்போது நமது கடமையை அதற்கேற்றார் போல செய்ய வேண்டும். பகவானை நினைக்கிறதுக்கு நேரம் வேணும் இல்லையா? கொஞ்சமாவது பகவானை நினைக்கிறதுக்கு உண்டான நாம் நேரத்தை செலவிட வேண்டும். அதற்காகத்தான் பகவானுடைய நாமத்தை சொல்றோம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய நாமத்தை எதுக்காக சொல்றோம்? பகவானை நினைக்கிறதுக்கு தான். பகவானை நல்லா நினைக்கிறதுக்காக நாம் பகவானுடைய நாமத்தை சொல்றோம். இந்த வகையில நமது வாழ்க்கை அமைத்துக் கொண்டோம் என்றால் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. நம்மகிட்ட வசதிகள் பேர் புகழ்லாம் வர்றது வரலாம், வசதிகள் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம், அதெல்லாம் நிராகரிக்க முடியாது, எல்லாமே வைத்துக் கொள்ளலாம், தவறு கிடையாது. ஆனா நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும்? நமது வாழ்வின் உண்மையான ஆன்மீக நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பகவானுடைய சேவை அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த ஆத்மாவினுடைய இயற்கையான நிலை பகவானுக்கு தொண்டாற்றுவது, சேவை செய்வது. ஸ்ரீல பிரபுபாத ஒரு சொற்பொழிவுல என்ன சொல்றார் அப்படின்னா, இது விஷயமா இப்போ ஒரு பையன் இருக்கார், அப்பா கிட்ட இருந்து பிரிச்சு, அப்பா மிகப்பெரிய செல்வந்தர் அப்படின்னு சொல்லி அப்பாட்ட இருந்து பிரிஞ்சு போயிட்டார். ரொம்ப கஷ்டப்படுறான் அந்த பையன், ரொம்ப அங்கே இங்கே அலைந்து திரிந்து கஷ்டப்படுறான். அப்போ அந்த பையனே அப்பாவும் தெரிந்த ஒரு நபர் வந்து பாக்குறார். ஓ, நீ இவனுடைய பையனாச்சே, இவ்வளவு பெரியவருடைய பையனாச்சே, நீ ஏன் இப்படி கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி. சரி, இவர் என்ன செய்யறார்? பா உனக்கு உணவளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உணவு கொடுத்துட்டு போயிடுறார். இது சரியா? அப்ப இன்னொருத்தர் வர்றார், அவருக்கும் ரெண்டு பேரை தெரியும். ஆஹா, நீ இவருடைய பையனாச்சா, ஓகே சரி. அப்ப என்ன செய்யறார்? நேரா அந்த பையனை கூட்டிட்டு போய் அப்பாட்ட ஒப்படைக்கிறார். அப்பாட்ட. அப்ப இதுதானே சிறந்த சேவையாக இருக்கும், இதுதானே சிறந்த சேவை. அந்த மாதிரி நாம் இந்த ஆத்மா பகவானுடைய அம்சம், நமது கடமை என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்னா, பகவான்கிட்ட நம்ம இழந்த தொடர்பை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். எப்படி அந்த பையனை திருப்பி பகவான்கிட்ட கொண்டு போய் அப்பா கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுனா பெரிய சேவையாக இருக்க முடியுமோ? அந்த மாதிரி நமது கடமை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, இந்த ஆத்மாவாகிய நாம் பகவானுடைய தொண்டிலே ஈடுபட வேண்டும். அந்த மாதிரி நமது கடமை அமைச்சாச்சுன்னா பிரச்சனை கிடையாது, பிரச்சனையே இல்லை. அந்த விஷயத்தை வலியுறுத்துறதுக்காக சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜாவுக்கு பகவானுடைய சேவையில ஈடுபடுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதற்காக இங்கே எளிமையை பரிந்துரைக்கிறார். எளிமை, அவர் சொல்ற எளிமை ரொம்ப எக்ஸ்ட்ரீம், ரொம்ப மேக்சிமம், எந்த அளவுக்கு ஒருத்தர் எளிமையாக இருக்க முடியும் அப்படிங்கிறத சொல்றார். இருக்காங்க, வாழ முடியும், அதுக்காக அந்த அளவுக்கு எளிமையாக இருந்து வாழவே முடியாது அப்படின்னு கிடையாது. வாழ்றவங்க இருக்காங்க.
இதுக்காக நமக்கு இந்த அளவுக்கு சொல்றாரு அப்படின்னா, நமது வாழ்க்கையை நாம் எந்த அளவுக்கு எளிமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு எளிமைப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுக்காக சொல்றார். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா.